அண்ணன் தம்பிய அவங்களோட அப்பா தவறி போனாரு. அடுத்த வாரமே சொத்தை பிரிச்சாங்க. நிலம், தோட்டம், தரவுன்னு எல்லாத்தையும் சரி சமமா பிரிச்சுட்டாங்க. ஒரு வீடு இருந்துச்சு, அதையும் சமமா பிரிச்சுட்டாங்க. பக்கத்துல ஒரே ஒரு கிணறு, அது யாருக்குன்னு தகராறு வந்துருச்சு. நான் தான் மூத்தவன், அதிகம் உழைச்சவன், எனக்கு தான் கிணறு சொந்தம். அதெல்லாம் கிடையாது, இளையவன் தான் அதிக நாள் வாழ போறான், எனக்கு தான் கிணறு சொந்தம். வாக்குவாதம் முத்தி போச்சு, வழக்காவும் ஆகி போச்சு, அது கோர்ட்டுக்கும் போயே போச்சு. அந்த பக்கத்து வக்கீலுக்கு இவன் 50,000 கொடுத்து செலவழிச்சான், இந்த பக்கத்து வக்கீலுக்கு இவன் 80,000 கொடுத்து செலவழிச்சான். வழக்கு மன்றத்துல வழக்கு வழக்கு வாய்தா வாய்தான்னு வாந்தி எடுத்துச்சு. ரெண்டு பக்கத்திலையும் பணம் தான் கட்டுக்கட்டா கைமாறிச்சே தவிர தீர்ப்பு ஒண்ணு சபைக்கு வரல. வருஷ கணக்காகி போய் அப்புறமா தீர்ப்பு வந்துச்சு. இருப்பது ஒரே ஒரு கிணறு என்பதால் அண்ணன்காரன் வலது பக்கமா தண்ணீர் இறைக்கட்டும், தம்பிக்காரன் இடது பக்கமாக தண்ணீர் இறைக்கட்டும் என தீர்ப்பளிக்கிறேன். தீர்ப்பு வந்த பிறகு ஊர்க்காரவங்க பேசிக்கிட்டாங்க, இதத்தானையா நாங்க பஞ்சாயத்துல அன்னைக்கே சொன்னோம், மொத நாளே சொன்னோம், இப்படி வழக்குல நீங்க செலவழிச்ச பணத்துல ஒரு புது கிணறே தோண்டி இருக்கலாம், ஆளாளுக்கு ஒன்னா எடுத்திருக்கலாம். விட்டு கொடுக்காத வீராப்பு நஷ்டத்தில் வீழ்த்தாமல் விடாது. விட்டு கொடுத்த எவரும் கெட்டு போனதில்லை. அண்ணன் தம்பி வழக்கா, நீ வழக்கு மன்றத்திற்கு போகும் வழியிலேயே விவேகமாக சமரசம் செய்து கொள். இல்லையேல் உன் கடைசி துட்டு காலியாகும் வரை நீதி கிடைக்கப் போவதில்லை. இது இறைமகன் இயேசு கிறிஸ்து. அண்ணன் தம்பியருக்கு இடையே உறவின் பாலம் இருப்பதாலே என்னவோ, பாலத்தின் அந்த கரையிலே அவன் அண்ணனாகவும் இந்த கரையிலே இவன் தம்பியாகவும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, காசில்லாதவன் குடும்பத்திலே தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறுமே வேறடா. சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பது ஏதடா. இது கண்ணதாசனின் காவிய வரிகள். அன்பாக பேசிக்கொண்டு இருக்கும் உறவை விட அடிக்கடி சண்டை போட்டு சமாதானமாகும் உறவுக்கே ஆயில் கெட்டி. என்ன கஷ்டகாலமுடா இது. சண்டை போட்டு பேசாம இருந்த காலம் போய் பேசினாலேயே சண்டை வருங்கிற நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.